தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேனியில் பள்ளி மாணவனுக்கு நேர்ந்த பரிதாபம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேனி மாவட்டம் உத்தமபாளைய வட்டம் முத்தலாபுரம் கிராமத்தில் ஒரு பள்ளி மாணவன் மீது சாதி வெறி கும்பல் கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களுடன் தாக்குதல் நடத்தியது. இதில் அந்த மாணவனுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அவருடைய தந்தை மற்றும் தாத்தாவுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. சாதி மோதல் என்று கூறப்படுகிறது. கஞ்சா போதையிலும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்கு உள்ளான அந்த சிறுவன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவன். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் கொதித்து போய் உள்ளார்கள். காவல்துறையில் புகார் கொடுத்துள்ளார்கள். காயமடைந்த அந்த பள்ளி மாணவன் மற்றும் அவருடைய தந்தை, அவருடைய தாத்தா ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். சமீப காலமாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மீது சாதி வெறி தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. கஞ்சா வெறி போதையிலும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.